பைபிளில் தூதனானவர் தூதனானவர்னு பழைய ஏற்பாட்டிலலாம் வருது. அது இயேசு கிறிஸ்துவைத்தான் குறிக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது நம்முடைய ஆண்டவரைத்தான் குறிக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அவர்களுக்கு அவர் தூதனானவராக வெளிப்பட்டார். பல இடங்களில் வந்து அதாவது சிம்சோன் அம்மாவுக்காக இருக்கட்டும், யாக்கோபுக்காக இருக்கட்டும், பல இடங்களில் தூதனானவராக அவர் வெளிப்படுகிறார். ஏன் தூதனானவராக வெளிப்பட்டார்னா அவர் குமாரனாக வெளிப்பட வேண்டி இருந்தது. அந்த குமாரனாக வெளிப்பட வேண்டியது நம்மகிட்ட இருக்கு புதிய ஏற்பாட்டு காலத்தில். ஸோ அது வரைக்கும் அவர்களுக்கு தூதனானவராக, பாதுகாக்கிறவராக, முன் நடக்கிறவராக, யுத்தம் பண்ணுகிறவராக இப்படி அவர்களுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்தினார். ஆனால் அவர்தான் தேவன், அவர்தான் நமக்கு குமாரன், அவர்தான் நமக்கு. இது ஒரு நல்ல ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அவருடைய தன்மை மூன்று ஒரு இடத்துல வெளிப்படும். எங்கன்னு பார்த்தீங்கன்னா யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் அந்த முட்செடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோசே வருவார். நம்ம இதை பற்றி ஒரு செய்தி கூட கொடுத்துருக்குறோம், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2வது வசனத்தில் மோசே பார்த்து கர்த்தருடைய தூதனானவர் முட்செடியிலிருந்து அப்படின்னு இருக்கும். 3வது வசனத்தில் 4வது வசனத்தில் நீங்கள் வாசிச்சீங்கன்னா மோசேயை கர்த்தர் நோக்கி அப்படின்னு இருக்கும். அடுத்து அவன் கிட்ட வருகிறதை தேவன் கண்டு அப்படின்னு இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் தேவன்னா பிதாவாகிய தேவனை குறிக்கும், கர்த்தருங்கிறது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும். இது நம்ம அளவில் சொல்றேன். கர்த்தருங்கிறது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும், தூதனானவருங்கிறது பழைய ஏற்பாட்டில் இருக்கிற தூதன் நம்ம அப்படி நினைக்கிறோம் இல்லையா? இது மூணும் ஒருத்தர் தான் அப்படிங்கிறதுக்கு அந்த அந்த இடம் வந்து ஒரு நல்ல உதாரணம். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா தூதனானவர், கர்த்தர், தேவன் மூணும் ஒரு இடத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ பழைய ஏற்பாட்டில் அவர் தூதனானவராக அவர்களுக்கு வெளிப்பட்டார். அந்த தூதனுக்குரிய என்னென்ன இருக்குதோ அந்த அளவில் அவர் நிற்பார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் குமாரனாக வெளிப்பட்டார். குமாரனுடைய அன்பு, நேசம், மரணம், உயிர்த்தெழுதல் எல்லாம் நம்மை சார்ந்தது. புதிய உடன்படிக்கை எல்லாம் நம்மை சார்ந்தாக இருக்கிறது. அவர்களை காட்டிலும் நமக்கு மேலான வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.